எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
எனக்கு ரொம்ப நாளா பீப் கறி சாப்பிடுன்னு ஆசையா இருந்துச்சுங்க. அதான் இவங்ககிட்ட வாங்கிட்டு இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதைத்தான் நம்ம ஊர் ஸ்டைலில் சமைச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்றோம்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க.
சொந்தங்களே, ஜெனிக்கு வந்து ரொம்ப நாளா வந்து பீப் கறி திங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. எதுல இருந்தனா வந்து இந்த தள்ளு வண்டி கடைகள்ல எல்லாம் வந்து பீப்பு பொரிச்சு விற்பாங்கல்ல, அதை ஒரு முறை வந்து ஜெனிக்கு வாங்கி கொடுத்தா ரொம்பவே டேஸ்டா இருக்கு. இதே மாதிரி நீங்க ஒரு முறை வந்து பீப் கறி வாங்கிட்டு வாங்க, நம்ம ஊர் ஸ்டைல நம்ம சமைச்ச அந்த பீப் கறியை சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து அந்த பீப் கறி நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க நம்ம ஊர் ஸ்டைல எப்படி சமைச்சு நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றத தொடர்ந்து வீடியோல பாருங்க. என்ன ஜெனி, சமைக்கலாமா?
சமைக்கலாம்
பாப்பா சமைக்கலாம், சமைக்கலாம் தான்.
இப்போ நம்ம பீப் கறியை நல்லா வெட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்புல அவிய போட்டுக்கிறோம். ஒரு பக்கம் நம்மளுக்கு பீப்பு கறி நல்லாவே அவிஞ்சு வந்துகிட்டு இருக்குங்க. பீப்பு கிரேவி வைக்கிறக்காண்டி என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், கறி மசாலா போட்டு எடுத்து வச்சிருக்கோம், இஞ்சி வெள்ளைப்பூடு அம்மியில நச்சு வச்சிருக்கோம், ஐம்பது மட்டன் மசாலா எடுத்து வச்சிருக்கோம், அரை மணி தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ தேங்காயை மட்டும் நம்ம அரைச்சு எடுத்துக்கிறோம். பீப்பு கறி நல்லாவே நம்மளுக்கு சாப்பிட்ற அளவுக்கு அவிஞ்சு வந்துட்டுங்க. இறக்கி வச்சுட்டு இப்போ பீப்பு கறி நம்ம கிரேவி பண்றக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். நம்மளுக்கு சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கறி மசாலா போட்டு போட்டுக்கிறோம். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
இப்போ நம்மளுக்கு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு தக் தக்காளியை சேர்த்துக்கிறோம், இஞ்சி வெள்ளைப்பொடியும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம பீப் கறியை இதோட சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காயையும் சேர்த்துக்கிறோம். மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். நம்ம அவிச்சு எடுத்த தண்ணியவே சேர்த்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு பீப்பு கிரேவி ரெடி ஆயிருச்சு. இறக்கி வச்சு சாப்பிடுவோம்.
என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க தா, என் தங்கம் அள்ளி சாப்பிடுங்க தா. தங்கச்சி எங்க போயிருக்கா? ஊசியோட போயிருக்கா கிழக்கு. ஒரே ஒரு ஆளா இருக்க ஒரு மாதிரியா இருக்கா கும்தா. வந்துருவா தங்கச்சி, வந்துருவா. என்னம்மா சொந்தங்களே, ஜெனி வந்து பீப் கறி வாங்கி சமைச்சு சாப்பிட ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பீப் கறி வாங்கி இன்னைக்கு நம்ம கிரேவி பண்ணி குடும்பத்தோட கஞ்சி சாப்பிட்றாங்க.
எப்படி இருக்கு?
கறி தின்னியா நீ?
இல்ல இல்ல.
சொந்தங்களை வந்து நம்ம வந்து பீப் கறியை வந்து வந்து குக்கரில் அவிக்க கிடையாது, நம்ம இட்லி சட்டியில் தான் அங்கே அவிச்சோம். இட்லி சட்டியில் அவிச்சு நம்ம கிரேவி பண்ணால் அவ்வளோ ஒரு மெல்லிசமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக வீடியோ பார்க்குற நீங்களும் இதே மாதிரி ஒரு நேரம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க சாப்பிட. எப்படா இருக்கு ஜெனி?
செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
தங்கப்புல எப்படா இருக்கு? செமையா இருக்காடா? அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம்.
இன்னைக்கு நாங்க வச்ச பீப் கிரேவி எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ போய் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன், நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஷேர் பண்ணுங்க,
டாடா சொல்லுங்க மாமா சொந்தங்களுக்கு.
சொல்லுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.